வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜூலை 15, 2024. இன்றைய கிழமை திங்கள். இந்நாளிற்கான ராசி துலாம். இந்நாளிற்கான நட்சத்திரம் சுவாதி இரண்டாம் பாதம். இன்றைய திதி நவமி. இன்றைய யோகம் சித்தம். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி மீனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். துலாம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் சிம்மம், விருச்சிகம். சுவாதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தல், பெயர் சூட்டல், முடிவாங்க, அன்னபிராசனம், சௌளம், சோதிடம், வைத்தியம் ஆரம்பிக்க, புத்தகங்கள் பத்திரிகைகள் பிரசுரஞ்செய்ய, நவக்கிரக ஜெயம், விவகாரம், விவாகம் துவக்கம். இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜூலை 15, 2024. இன்றைய கிழமை திங்கள். சூரியன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் நிலவும். எதையும் சற்று யோசித்து செயல்பட்டால் காரிய வெற்றி எளிதாக கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு திட்டங்களுக்கு எதிர்ப்புகள் வரலாம். இந்த எதிர்ப்புகளை சமாளிக்க பொறுமை தேவை.
அமைதியாக பேசி உங்கள் கருத்துக்களை தெளிவுபடுத்துங்கள். உங்கள் திறமையை நிரூபித்து எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளுங்கள். மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத உயர்வை தரும். இது உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெருமையை தேடி தரும். இந்த உயர்வு உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தி வசதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பணம் தொடர்பான விஷயத்தில் ஏமாற்றம் ஏற்படலாம். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் புகழும் உயரும். தொழில் துறையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சியும் ஆதரவும் கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் அதிகரித்து எதிர்வரும் சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் மன வலிமை கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்திலிருந்தும் உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். இதனை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்யுங்கள். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் மறதி அதிகமாக இருக்கும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. முக்கியமான பணிகளை செய்யும்போது கூடுதல் கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சஞ்சலம் அதிகமாக இருக்கக்கூடும். இதனால் வேலை செய்யும் போதும் படிக்கும் போதும் அசதி ஏற்படலாம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா செய்வது நல்லது. மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் துறையில் சாதனைகளை படைத்து பெருமை சேர்க்கும் வாய்ப்புகள் அதிகம். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் மற்றும் உறுதியுடன் காலை துவங்கி உங்கள் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் வெற்றி பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதன் மூலம் புதிய நபர்களை சந்தித்து உங்கள் தொழில் துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் பங்கேற்கும் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. உங்கள் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் திறமை ஆகியவை உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு.